அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் விரும்பும் நபரை அடைவதற்கு ஒரு எளிமையான ஒரு இயந்திரத்தை பதிவு செஞ்சுருக்கோம். இந்த இயந்திரம் நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணி நாங்கள் சொல்கிற முறைப்படி இதை என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சிங்கனாக்கா நீங்கள் விரும்பும் நபரை நீங்கள் அடையலாம். நீங்கள் விரும்புகிற நபர், நீங்கள் ஆசைப்படும் நபர், நீங்கள் காதலிக்கும் நபர், உங்களை விட்டு பிரிந்த நபர், கணவன் மனைவி இடையே சில விஷயங்களில் ஒற்றுமை இல்லைனாக்கா இந்த இயந்திரத்தை பயன்படுத்துங்க. மந்திரங்களும் இருக்குது, இயந்திரங்களும் இருக்குது. இந்த பதிவில் இயந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. அசால்ட்டாக நீங்கள் பண்ணிவிட்டு வெற்றி பெறலாம். ரொம்ப ஈஸியானது, அதே சமயத்தில் ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு இயந்திரம் இது. இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி சோதனை ஓட்டம் செஞ்சு பார்த்ததில் பல பேருக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். இதற்குண்டான நாள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா எதுவுமே கிடையாது. குறிப்பிட்ட நாளில் தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. குறிப்பிட்ட நேரத்தில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆண் பெண் வசியத்திற்கு உரிய இந்த இயந்திரம் அவசர கால இயந்திரம்னு கூட சொல்லலாம். அடங்காத நபர், பிடிவாதமாக இருக்கிற நபர் யாராக இருந்தாலும் அடக்கி ஒடுங்கி உங்ககிட்ட வந்துடுவாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த எந்திரத்துக்கு இருக்குது. இதை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். பெண்களும் பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். மற்றபடி ஆண்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனாவால் நீங்கள் இந்த எந்திரத்தை வரைங்க. ஆரஞ்சு கலர் அல்லது ரெட் கலர் யூஸ் பண்ணணும். ஆறு மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வரும். இதில் ஒன்பது கட்டங்கள் போட்டுக்கோங்க. ஒயிட் கலர் பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது, யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். அதை வந்து நீங்கள் ஒன்பது கட்டங்கள் இப்போவே ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒன்பது கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். பெயர்கள்லாம் எழுத வேண்டியிருக்கும். கட்டங்களுக்கு கீழே சில எண்கள்லாம் வரும், பல எண்கள் வரும், சில எண்கள் கிடையாது, பல எண்கள் வரும். அந்த எந்திரம் ஸ்க்ரீனில் வந்துடும். நான் சொ அந்த அந்த எந்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியும். நீங்கள் வரையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து குறிப்பிட்ட இடத்துல தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல பண்ணலாம். ஒரு மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ வச்சுக்கோங்க. ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி போடுங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டியது ஆறு, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் எட்டு, அதுக்கப்புறம் மூன்று, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒன்பது, அதுக்கப்புறம் நாலு. அதுக்கப்புறம் கீழே நம்பர்ஸ்லாம் இருக்க பாருங்க. ஒன்று ஒன்று ரெண்டு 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 ஒன்று ஒன்று, அதுக்கப்புறம் நாலு ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு ஒன்றுகள் வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் மூணு ஒன்று வரும், அதுக்கப்புறம் ஆறு, அதுக்கப்புறம் ரெண்டு ஒன்று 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 ஒன்று, இப்படி எல்லா நம்பர்ஸும் எழுதுங்க. அது கீழே ஒரு கோடு போட்டு ஒரு ஆண் ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும், பின் போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. எழுதி முடிச்ச அப்புறம் இம்மீடியட்டாக எரிச்சிடுங்க. எங்கே வேணால் எரிக்கலாம். சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க.
உடனடி பலன் தரக்கூடிய மின்னல் வேகத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசியந்திரம் இது. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.